கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இறைமகன் இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இந்த கர்த்தர் நமக்கு எப்படிப்பட்டவராய் இருந்தார் என்பதற்கு ஒரு வசனத்தை உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். சங்கீதம் 100 வசனம் 5. கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றென்றைக்கும், அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது. சங்கீதக்காரர் அழகா எழுதுகிறார், கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றென்றைக்கும், அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். இன்றைக்கெல்லாம் நீங்கள் சொல்ல வேண்டும், கர்த்தாவே நீர் நல்லவரப்பா, உம்முடைய உண்மை கிருபை என்றென்றைக்கும் இருக்கிறது என்று சொல்லி நீங்கள் ஆண்டவரை துதித்து ஸ்தோத்திரிக்கும் பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் உங்களுக்கு நல்லவராகத்தான் இருப்பார். இந்த சங்கீதத்தின் மேலுள்ள சில வசனங்கள் சொல்லுகிற செய்தியும் உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். வசனம் 4, அவர் வாசல்களில் துதியோடும் அவர் பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் பிரவேசித்து அவரை துதித்து அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரியுங்கள். இந்த வசனம் சொல்லுகிறது, அவருடைய வாசல்களில் துதியோடும் அவருடைய பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் பிரவேசியுங்கள் என்று. ஆண்டவரே, இன்றைக்கு நான் உம்மை நன்றாய் துதிக்க போகிறேன், உம்மை ஸ்தோத்திரிக்க போகிறேன் என்று கர்த்தருக்கு நீங்கள் நன்றி செலுத்த வேண்டும். இன்றைக்கெல்லாம் நீங்கள் சொல்ல வேண்டியது, கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றென்றைக்கும், அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறை தோறும் உள்ளது. கர்த்தர் நன்றியுள்ள இருதயங்களை எதிர்பார்க்கிறார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி உங்களை ஜெபிக்க விரும்புகிறேன். ஜீவனுள்ள தேவனே, உன்னதமான கர்த்தரே, உம்மை நான் ஸ்தோத்திரிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நீர் நல்லவர், உம்முடைய கிருபை என்றென்றைக்கும், உம்முடைய உண்மை தலைமுறை தோறும் இருக்கிறது என்று வேதம் சொல்லி இருக்கிறதே. இந்த ஜீவனுள்ள வார்த்தைகளை நாங்கள் நம்புகிறோம் ஆண்டவரே, விசுவாசிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் உம்முடைய கிருபையும் உம்முடைய உண்மையும் என்றென்றைக்கும் இருக்கிறதற்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். உம்முடைய வலதுகரம் கூட இருந்து ஒவ்வொருவரை நடத்தட்டும், நன்மைகளை செய்யுங்க, ஆசீர்வாதங்களை கொடுங்க, உங்க நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். ராஜாதி ராஜா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர், என்றென்றைக்கும் நல்லவராயிருப்பார். கர்த்தரை நன்றாய் ஸ்தோத்திரியுங்கள், கர்த்தரை நன்றாய் துதியுங்கள். கர்த்தருடைய கிருபை என்னாலும் உங்களோடு கூட இருக்கும். விசேஷமாய் இந்த ஊழியத்திற்காக தொடர்ந்து ஜெபிக்கிற உங்களுக்கு மனதார்ந்த நன்றியை தெரிவிக்க விரும்புகிறேன். அதோடு கூட இந்த ஊழியத்தை உங்கள் காணிக்கைகளினால் தாங்குகிற உங்களுக்கு மனதார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிப்பார். May God bless you.